வணக்கம் TamilTurtle channel நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விஞ்ஞானிக்கும் மாணவர்களுக்கும் இடையேயான ஒரு உரையாடல். இது ரொம்ப சுவாரஸ்யமான உரையாடல். மாணவர்களிடம் உரையாற்றி கொண்டிருந்த ஒரு விஞ்ஞானி, அன்றைக்கு அவர் பேசிய பேச்சு கடவுள் குறித்ததாக இருந்தது. விஞ்ஞானியிடம் சட்டென்று ஒரு மாணவன் இப்படி கேட்டான், கடவுள் எங்கே? கடவுள் இருக்கிறாரா இல்லையா? கூறுங்கள் ஐயா என்று கேட்கிறான். அந்த விஞ்ஞானியோ அசரவில்லை. கேள்வி கேட்ட மாணவரிடம் பதில் கேள்வியாக ஒன்றை கேட்டார். பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்ள எவ்வளவு நேரம் ஆகும்? இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகும் என அந்த மாணவரோடு வகுப்பில் இருந்த அத்தனை பேரும் கூறினர். சூரியன் நாம் இருக்கும் பால் வீதியை சுற்றி வர எவ்வளவு காலம் ஆகும் என்று அடுத்ததொரு கேள்வி கேட்கிறார். அந்த வகுப்பில் இருந்த யாராலும் உடனடியாக பதில் சொல்ல முடியவில்லை. சூரியன் பால் வீதியை சுற்றி வர இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து கோடி ஆண்டுகள் ஆகும். ஒரு பால் வீதியை நம் கண்ணுக்கு தெரியும் சூரியன் சுற்றி வரவே இவ்வளவு காலம் ஆகிறது. இந்த பால் வீதி கோடிக்கணக்கில் இருக்கின்றன. இவையெல்லாம் அண்டத்தில் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் காலத்தில் மிகச் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த துல்லியமான இயக்கத்தை உருவாக்கியது யார்? இந்த அற்புதமான இயக்கத்தை நிர்ணயித்தது யார்? சொல்லுங்கள் என கேட்டார் விஞ்ஞானி. எவராலும் பதில் சொல்ல முடியவில்லை. விஞ்ஞானியே தொடர்ந்து, ஆக நம் கண்ணுக்கு முன் தெரியும் ஒரு சக்தி சூரியன், நம் கண்ணுக்கு தெரியாமல் இயங்கிக் கொண்டிருக்கும் சக்தி கடவுள் என்றார் அந்த விஞ்ஞானி. அந்த விஞ்ஞானி உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிலை கேட்ட மாணவர் அனைவரும் கரவொலி எழுப்பினர். அந்த விஞ்ஞானி நமது ஐயா டாக்டர் ஏபிஜே abdul kalam அவர்கள்தான். கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து பல நூற்று ஆண்டுகளாக வந்து எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் அதற்கான ஒரு விளக்கத்தை வந்து மாணவர்களும் பெரியோர்களுமே புரிந்து கொள்கிற மாதிரி ஒரு அற்புதமான விளக்கத்தை வந்து அப்துல் கலாம் ஐயா கொடுத்துருக்காருல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.